நான் எபிசோட்ஸ்ல வந்து நடுவுல சில ஷார்ட்ஸ் அப்புறம் வந்து சாங் எல்லாம் எங்களுக்கு இருக்கும் அப்படின்னு தெரியாது. இவரு வந்து இவரோட ஹீரோயினோட இருந்தது சாங் எல்லாம் இருந்தது, அது சாங் அது வந்து என்னோட லைக் ஃபேவரட் சாங்னு கூட சொல்லலாம்.
ஜன்னல் ஓரம் சாங்
ஸோ அந்த சாங்லாம் பார்த்துட்டு நான் வந்து ச்சே நமக்கு ஒரு சாங் வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் எபிசோடு பார்த்தா எங்களுக்கு ஒரு சாங் வந்திருக்கு. செம்ம ஹைப் ஆகி ப்ரொடியூசர் டைரக்டர் எல்லாருக்கும் கால் பண்ணிட்டேன். ஆக்சுவலி நான் அந்த மாண்டேஜஸ் எல்லாம் எடுத்தாங்க எங்களுக்கு. நான் அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப நார்மலா வரும் அப்படின்னு நினைச்சேன். அந்த சாங்கோட பார்க்கும்போது எபிசோட் ஐ மீன் லைக் ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டேன்.
நல்லா இருக்கு.
எப்படா முடியும், எப்ப கால் பண்ண, எப்ப முன்னா அப்படின்ட்டு
நெத்திச்சுட்டி காசு மாலை
முடிச்ச அடுத்த செகண்ட் நான் வந்து விக்னேஷ் அண்ணாக்கும் நிதிஷ் அண்ணாக்கும் கால் பண்ணி அண்ணா செம்மையா இருக்குண்ணா அப்படின்னு நான் சொல்லி ஒரு மாதிரி பயங்கர, ஏன்னா அது எடுத்த போது நான் பெருசா பாக்கல, சீன்ஸ் பாக்கல. அண்ட் ஆஹ் ரொம்ப டக்கு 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 டக்குன்னு எடுத்தது.
ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல எடுத்தோம். அதான் ரொம்ப கிரிட்டிக்கல். அது அது
சோ எந்த விஷயமும் இல்லை.
இல்ல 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 அது சொல்லக்கூடாதுன்னு direction team team producer production team சொல்லியிருக்காங்க. அதான் சொல்ல மாட்டோம்.
சோ அண்ட் ஆ
எதுவா இருந்தாலும் எங்க பாஸ் தான் நீங்க கேட்கணும்.
ரொம்ப ஸோ அதனால ஒரு ஒரு சீன்ஸுமே வந்துட்டு நான் பயங்கர எக்ஸைட் ஆனேன். லாஸ்ட் எபிசோட் வந்து பயங்கரமாவே நான் எக்ஸைட் ஆனேன். பார்த்துட்டு இருக்கும் போதே வந்துட்டு ஒரு மாதிரி சிரிச்சுட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அந்த அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுதான்.
Same.